சொல்லு.
கறி வாங்கி கேட்டால் பொங்கலுக்கு எல்லாரும் கறி தான் வாங்கி போடுவாங்க. கறி வாங்கி கேட்டால் மீனை வாங்கி வந்து கொடுக்குறது.
ஆமாம், சவுண்டு குவாலிட்டி இருக்கா ஃபோனில்?
கால கொடுமை.
இங்கே வீடியோ போயிட்டு இருக்கு, எடுத்து உன் மூஞ்ச காட்டிடுவேன் அப்புறம்.
வீடியோ போயிட்டு இருக்கு.
என்ன செய்ய போற?
கிரேவி நண்டுலாம் சாப்பிட மாட்டோம்.
எனக்கா?
ஆனால் இன்னைக்கு அதிசயமாக எங்கள் வீட்டுக்காரர் நண்டு வாங்கி கொடுத்துருக்காரு.
எனக்கா இது?
நண்டை வச்சு என்ன செய்ய போகிறேன்? கிரேவியா?
கிரேவி.
எனக்கு தான் இன்னைக்கு நாள் முழுக்க திங்குவேன் பாரு.
ஆனால் அதில் ஒன்றுமே இல்லையே. அம்மா எல்லாத்தையும் பிச்சு பிடிக்கி போட்டு கடைசியில் செதில மட்டும் வச்சிருக்கேன்னு
ஏய் அம்மா,
அவங்களே எல்லாம்
நினைக்கிறேன்.
ஏய் அம்மா, நீ இது கரைஞ்சு போச்சுன்னு தானே சொல்லுவ லாஸ்ட்ல. நீ எல்லாம் சோயாவே
கிரேவியில் எப்படிப்பா கரையும்?
இங்கே சாப்பாடு ரெடி ஆகிட்டு
கரைச்ச, நீ
கிரேவியில் எப்படி கரையும்?
இருக்கு.
நீ கரைச்சிருவ, நீ கரைப்ப. உள்ள இருக்கிறதெல்லாம் நீ சொல்லுவ, அதான் நடக்காததெல்லாம் நீ சொல்லுவ.
கிரேவியில் எப்படிப்பா கரையும்?
உள்ள இருக்கிறதெல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு திடீர்னு பார்த்தா நல்லா இருக்கணும், சரியா?
ம் சொல்லுங்க அம்ஸ், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு இந்த பொங்கல் லீவில்?
பொங்கல் நல்லாவே இல்லை.
ஏன்? அதான் எல்லாரும் two thousand twenty six Pongal
பொங்கல் செஞ்சோம், குழம்பு செஞ்சோம். ஆனால் எங்களுக்கு மட்டன் கிடைக்கல, மீன் தான் கிடச்சி. அதனால ரொம்ப வருத்தம்.
வருத்தம் கழுவுறதுலே தெரியுது, மீன் கழுவுறதுல.
வருத்தம் மக்களே, வருத்தம்.
என்ன எல்லாரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. நீ என்ன உன்னோட கருத்து,
ஆமாம், ஒரே பனி, சளி, காய்ச்சல், இருமல் தான் மிச்சம்.
உன்னோட ஒப்பீனியன் சொன்னா? அது என்னமோ கரெக்டு தான். லீவ் விட்டதும் விட்டாங்க. சொல்லு, டுவெண்ட்டி சிக்ஸை பற்றி உன் கருத்து என்னென்னு.
நல்லாவே இல்லை மக்களே.
நல்லாவே இல்லையா?
எதிர்பார்ப்பெல்லாம் ஏமாற்றமும் போகுது.
எதிர்பார்ப்பதை ஏமாற்றமா போல.
ஒரே ஆஸ்பத்திரி இருமல் அலைஞ்சிட்டு இருக்கோம், சளி காய்ச்சல்.
கரெக்டு தான். அப்புறம் வேற எப்படி போகுது உங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ்?
நிலமை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. எங்கே கொண்டு தள்ள போதும் தெரியல. So sad.
அவ்வளோதான் காய்ஸ், எங்கள் அம்மா சமைச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ என்ன சமைச்சேன், இவ்வளோ நேரம் நான் என்ன கிழிச்சேங்கிறத இப்போ ஃபுல் வீடியோவாக காமிப்பாங்க எல்லாத்தையும் எடுத்து.
ஒன்றும் முடியல.
என்ன வெங்காயம் இப்போ தான் ஊறிக்கிற?
இப்போதான் மசாலாவே அரைச்சி முடிச்சிருக்கிறேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் நண்டு நண்டு செய் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். ஆனாலும் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு நண்டு வந்திருக்கு.
அப்போ எந்த வீட்டுக்கு போவேன் நீ? நண்டு கேட்குறியா?
எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ஒரே சளி காய்ச்சல். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாரா என்னன்னு தெரியல. ஓகே, நண்டையும் சமைச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
என்ன நீ பண்றதெல்லாம் பார்த்தா இந்நேரம் வேலை முடிஞ்சிருக்கும்னு நினைச்சிட்டு வந்தேன்.
இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் ஒன்றுமே முடியல. குழம்புக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், மீன் குழம்பு.
நம்ம விக்ரம் படம் டைலாக் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. எப்ப சமையல் ஆகுமா ஆகாதா? படி நேரம் செத்துருப்பேன் நான்.
ஆகாது, ஹெல்ப்புக்கு ஆள் இருக்கும், அவங்க சீக்கிரமாக முடிப்பாங்க. நான் எல்லா வேலையும் நானே தான் செய்ய வேண்டியிருக்கு. இன்னைக்கு அதிசயமாக நீ வீடியோ எடுக்க வந்திருக்கிற. இன்னும் அதையும் நானே தான் பண்ணுவேன்.
சரி எடுத்து பார்ப்போமே, எடுத்து பார்ப்போமே. சும்மாவே கீழே தரையை தட்டிக்கிட்டு இருக்கேன் யூடியூப் சேனலு. சரி கொஞ்சம் வந்து நம்ம கொஞ்சம் உயர்த்தி விடுவோமே அப்படின்ற ஒரு யூத் மனநிலையோட வந்தேன். சரி இப்போ எதுக்கு வீடியோ எடுத்துட்டு அப்படின்னு வச்சுட்டு போயிடலாமான்னு யோசிக்கிறேன்.
நான் யூடியூப் ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் டெவலப்பே ஆகலை. நமக்கு என்ன தோணுதோ அதை போடணும். ஆனால் நம்ம அடுத்தவங்கள பார்த்து பார்த்து போடுறதுனால அது யூடியூப் டெவலப் ஆகலை.
நம்ம எலெக்ஷன் மாதிரி சொல்ற.
எலெக்ஷன் மாதிரி எலெக்ஷனுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ? இடிப்போம் ரோட மறுபடியும் தள்ளுவோம்.
கட் பண்ணி குழம்பு வைக்கும்போது எடுக்கும்.
நீ குழம்பு வைக்கிற மாதிரி தெரியலையே, அதான் கடைசியில வீடியோ தான் இருக்கும் போல.
குழம்புக்கு தான் நான் வெங்காயம் எடுத்துட்டு இருக்கிறேன்.
என்ன குழம்பு? புளிக்குழம்பு. புளிக்குழம்பில் ஒரு மீன் குழம்பு. சாப்பாட ரெடியா?
எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாளாச்சு.
மீன் குழம்பு வச்சா நானும் சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சு.
எங்கள் எங்கள் நியூ இயர் அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. இன்னைக்கு தான் மீன் எடுத்து வந்துருக்கோம். கறி கேட்டால் மீன் வந்து நிற்குது. விதி விளையாடுது. ஆசைப்பட்டது எதுவும் நட
வித்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வர தாண்டவ பரதநாட்டியமே ஆடுதே. ஆ என்ன மிஸ்ஸு,
என்ன பண்ணணும்னு தெரியல.
நீயும் சேர்ந்து ஆடு அது கூட ஜிங்கு ஜிங்குன்னு.
ஓகே மக்களே, நான் மீன் குழம்பு செய்ய போகிறேன்.
மீன் குழம்பா வருதா இல்லை புளி குழம்பா வருதா? அது நீயா நானா சொன்னாங்கல்ல, எதுக்கு எடுத்தாலும் புளி குழம்பு புளி குழம்புன்னு. அந்த மாதிரி குண்டமா.
கட் பண்ண வைக்கும்போது
ஐயோ ஐயோ. கடைசியில் எங்கள் அம்மா இப்போ வந்து ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டாங்க, ரச சாதம் செய்யலாம் அப்படின்னு புளியை இப்போ ஊற வச்சுட்டாங்க. இப்போல்லாம் இப்போ வந்து எங்கள் அம்மா ரச சாதம் செய்ய போகிறாங்க. ஒரு ஐடியா என்ன அம்சு, அப்படிதானே?
மீன் குழம்புவே ரசம் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ
மீன் குழம்பு தான் நான் வைக்க போகிறேன்.
மீன் புளியெல்லாம் கரைச்சிட்டியா மிஸ்ஸு? ஆ புளி குழம்பா வருமா ரச சாதமா வரப்போதா, ரசமா வரப்போதா?
ஊற போட்டிருக்கேன், ஊற போட்டிருக்கேன். இது எடு, இது எடு.
மீன் குழம்பு செஞ்சு ரொம்ப நாளாச்சு, இதையும் மறந்துடும் போல.
நீ எல்லாம் மறக்கக்கூடிய ஆளா குண்டம்மா. வந்து வீடியோட வீடியோனா அது கொப்பளிக்குது அந்த சைடு. என்ன குண்டம்மா, ஏதாவது சொல்லுமா. உன் மக்கள் ஆர்வத்தோட இருக்கிறது நாலு பேரு. நீ எடு எடுங்கிற, அது அங்க வந்து கொதிக்குது.
இது கொதிக்கும் போது தான் நான் எடுத்துருப்பேன்.
நீ எடுப்பமா, நீ யாரு சிங்க பெண்ணே?
உனக்கு என்னப்பா என்ன வேணாலும் பேசிடுவேன்.
யார் அம்சு சொல்ற அப்படி? யார் அம்சு சொல்ற சொல்லு. ஒரு வீடியோல அநாகரிகமா நீ பேசுற.
எல்லா கமெண்ட் செக்ஷன்லயும் இந்த டைலாக் இருக்கும். அநாகரிகமா பேசுறேன்.
ஆமா,
வெந்தயம் வாசம் வருதா?
வெந்தயமா? ரச சாதத்துக்கு வெந்தயம் போட்டானா போடலான்னா என்ன?
ஏன் ரசம் வெந்தயம் போடுவாங்க சார்.
வா. ஆ,
ஏய் நான் மீன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன், நீ ரசம் தான் சொல்லிட்டு இருக்காத. இது மீன் குழம்பு.
அவ்வளோதான் காய்ஸ். எங்க அம்மா இப்போ வந்து நண்டு சூப்பு வச்சு இன்னைக்கு கூட சமையலை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. சொல்லம்மா உன்னோட என்ன நீயே வந்து உன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிற மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்புன்னு.
இது வந்து மீன் குழம்பு.
அந்த சந்திரமுகில வரும்ல, அவளே அவளை தானா வந்து நான் இந்த இது கதை போகும்ல, அந்த மாதிரி நீ பண்ற அம்சம். இப்ப
இதில் வந்து தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன்.
அரைச்சு
தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம்.
அம்மா உன் மீன் குழம்பு யாரும்மா சாப்பிடுவா?
சரி கட் பண்ண மசாலா அரைச்சி.
ம், அதான் இப்ப ரச சாதத்துக்காக ப்ரிப்பரேஷன். அப்புறம்
ஏய் சொல்லிட்டு இருக்கேன். இது மீன் குழம்புல ரசம் கிடையாது.
ஏம்மா இப்படி ஊரை ஏமாத்துற? ஆ? நீ சொல்ற மீன் குழம்பா அங்க கட்டி போட்டிருக்காங்கல்ல,
இது மீன் குழம்பு மக்களே, ரசத்தை நம்பிடாதீங்க.
ரச சாதம் தான். உங்களுக்கு அவுட்புட் வந்து நான் காமிக்கிறேன், அவங்க வந்து தப்பா காமிப்பாங்க சில டைமு. அப்படிதான் நமக்கு கூகுள் ஏஐ கிட்ட இருந்து ஒரு புளி ரச சி என்னது புளி சாதம் ரசம் மீன் குழம்பு எடுத்து காமிச்சிருவேன். அப்படிதானே குண்டம்மா?
அந்த அளவுக்குலாம் எனக்கு எடிட்டிங் தெரியாது.
இங்க ஒண்ணுக்கே வைக்கலையா, ஏழு சேனலை வச்சு நான் அங்கேயும் போடுவேன் இங்கேயும் போடுவேன் அப்படின்னு ரெண்டு இடமும். என்ன அம்சு? ம், என்ன எனக்கு ஏதோ ஃபோன் கால் பேசுற மாதிரி இருக்கு தெரியுமா? ஆ சொல்லு சொல்லு, அப்புறம் என்ன அப்புறம் என்ன, ஓ வைடி போன அப்படின்ற மாதிரி இருக்கு ஒரு சைடு எனக்கு மட்டும் பேசுறது.
மசாலா போட்டாச்சு. கலக்காத மிளகாத்தூள் போடலாம்.
கடைசியில் இப்போ என்ன முடிவு எடுத்திருக்க?
மிளகாத்தூள் தனியாக வச்சு
கடைசியில் எங்கள் அம்மா வந்து இப்போ புளி சாதம், சி புளி சாதம் பாரு. கடைசியில் நீ எதுக்குமா வந்திருக்க?
மீன் குழம்பு செஞ்சேன்.
ஆ
மீன் குழம்பு
அப்படின்னு நீயே சொல்லிட்டு இருக்க. மீன் குழம்பு மாதிரி வருமா?
வரும் வரும். எடுத்தியா?
அதெல்லாம் எடுத்துட்டேன். அதெல்லாம் கண்ணா இருப்பேன், கண்ணா. ஆனால் வீடியோ எடுக்கும்போது மட்டும் தான் தலைகீழ வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இப்போ இந்த வீடியோ போட எடிட் பண்ணும்போது ஒரு பிரச்சனை நடக்கும். அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாது என்னால்.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
ஆ நீ எடுத்தனால தான் வீடியோ இப்படி வந்திருக்கு கோணல் மாணலா. எவ்வளோ பேருக்கு எடிட் பண்ணுறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க எடுத்தால் அப்படிதான் வரும். ஆனால் நம்ம மேலே பழி சொல்லுவாங்க, நீ எடுத்தா மட்டும்தான் இப்படி கிழிக்குது, இப்படி வருது போகுதுன்னு. இப்போ வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, சுண்டக்காவுக்கு பதிலாக மீனை போட போகிற, அப்படிதானே மிஸ்ஸு?
ஆமாம்.
ஆ அப்படிதானே? டூ இன் ஒன் குழம்பு. அந்த இப்போ ஒரு காமெடி போயிட்டு இருக்குல்ல, ரச சாதம் சாம்பார் சாதம் கூட்டு, எங்க ரசத்தை எடுத்து விட்டு சாம்பார் எடுத்து விட்டு எங்க கூட்டு வை அப்படின்ற மாதிரி லாஸ்டா மீனும் போட்டு சுண்டக்காவையும் போட்டுருவேன், அப்படிதானே? நீ அப்படி ஒரு ரீல்ஸ் பண்ண மிஸ்ஸு, சுண்டக்காவையும் போடு ரசத்தையும் போடு.
ஏ மீனை காணும், மீனை காணும்.
இப்படிதான் ஏமாத்துறாங்க ஊர்ல, அப்படிதானே குண்டம்மா?
புளி மக்களே,
ஆனா நான் இந்த சின்ன வயசுல புளியெல்லாம் சாப்பிடுவேன். ஆனா இப்போ
எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி, காய்ச்சல், ஹெல்த் ப்ராப்ளம்.
ஆனா கொஞ்சம் மசாலா தூக்கல போட போறியா? வீடியோ குறைங்க கொஞ்சம், நாலு அஞ்சு நகையை போட்டு வர வேண்டியதானே. இருந்தா போட மாட்டோம்.
நகை வேண்டாமா?
ஆ போட்டு வர வேண்டியதானே மிஸ்ஸு?
இந்த குழம்பு கொதிக்கவே முடியல, அடுப்பு எரியுதா?
அடுப்பெல்லாம் எரியுது. நீ வைக்கிறது குழம்பா இருந்தா அது எரியும். நீ என்னத்தை வைக்கிறேன்னு அதுக்கும் தெரியல, அதுவும் கன்ஃபியூஸ் ஆகுதுல்ல. அதுக்கும் கொஞ்சம் டைம் வேணும்ல ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. ஓ நீங்கள் ரச சாதம் தான் செய்ய போறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அதுவும் மென்டாலிட்டி ஏற்றிக்கும். என்ன மிஸ் ஒன் வே கம்யூனிகேஷனாக இருக்குது, டூ வேயாக இருக்க மாட்டேங்குது. ஏதோ நான் உன்னைய ரேகிங் பண்ணுற மாதிரி நினச்சிக்குவாங்க.
புளி கரைச்சிட்டு இருக்கேன், புளி கரைச்சிட்டு இருக்கேன். புளி ஊற்ற போகிறேன்.
புளி தானே கரைக்கிற, வாய் சும்மா தானே இருக்கு. அவ்வளோதான், மாட்டுக்கு ஊற்றியாச்சு.
புளி கை வச்சு தான் கரைக்க முடியும், அதுக்கு மிஷின் வச்சா கரைக்க முடியும்.
கரை கரை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்கிற பண்ணு.
எங்க வீட்டு மீன் குழம்பு.
மீனே போடல.
உப்பு தீர்ந்து போச்சு, வாங்க மறந்துட்டேன்.
எங்கள் வீட்டில் இதுக்கப்புறம் தான் கேமே விளாடுவோம். நாங்கெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக விளாடுவோம். எங்கள் அம்மா செஞ்சு வைக்க எங்கள் அப்பா எடுத்து இந்த சிங்கில் ஊற்றுவாங்க. இப்படி ஒரு கேமை வந்து நாங்கள் வீட்டில் வந்து
சண்டை வந்து மீன் குழம்பு சிங்குக்கு வேணும் மக்களே.
இப்படி ஒரு கேம் விளாடுவோம். எவ்வளோ பேர் வீட்டில் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக விளாடுவீங்கன்னு சொல்லுங்கள்.
வீட்டுக்கார அப்படிதான் ஒரு நாள் இறாலே தூக்கி ஊற்றி போட்டேன். கல்யாணம்லாம் பண்ணாதீங்க, மானகட்ட குழப்பு கல்யாண வாழ்க்கை,
இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நாங்கள் விளாடுவோம்.
கொத்தடிமை வாழ்க்கை. நான் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னோட பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிக்குவான்னு நான் ஒரு யோசனையிலே இருக்கேன்.
தன்னானே நானே அப்படின்னு வேணா போடட்டுமா பாட்டு பின்னாடி? ஆ
கல்யாண லைஃப் நல்லாவே இல்லை மக்களே. இந்த கறியை கேட்டால் மீன் வந்து நிற்கிது. இந்த டைலாக் நான் எத்தனை டைம் சொல்லிட்டேன் அந்த வீடியோவில்.
சொல்லு சொல்லு.
உப்பு இருக்கான்னு பார்க்கலாமா?
அதில் ஒன்றுமே இருக்காது. உப்பு இருந்தா என்ன, இல்லையா என்ன?
காரம் தான் இருக்கு, உப்பை காணும். காரம் சுள்ளுன்னு இருக்கு, ஆனால் உப்பு இல்லை மக்களே.
சரி, குளிருக்கு இந்த இந்த
கல் உப்பு போடணும், என்கிட்ட கல் உப்பு தீர்ந்துருச்சு, வாங்க மறந்துட்டேன்.
சரி அம்சு, இந்த குளிர் காலத்துக்கு ஏதாவது ஒரு டிப்ஸு கொடு. சளி பிடிக்கக்கூடாது, காய்ச்சல் இருக்கக்கூடாது அப்படின்னா.
ஐஸ்கிரீம் சாப்பிடாம இருக்கணும், கொழுப்பு எடுத்துக்கு ஐஸ்கிரீம் தின்னா.
நீயும் தானே சாப்பிட்ட, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன அம்சு, அப்புறம் என்ன?
உப்பு பத்தலை.
அதில் உப்பு மட்டுமா பத்தலை?
கல் உப்பு போட்டால் ஒரு டைம் போட்டால் போதும். இது இந்த இதுக்கு எனக்கு அளவே தெரில.
இவ்வளோதான். நைட்டு ஃபுல்லாக எங்களுக்கு வீட்டில் கச்சேரி தான். யாராவது இருமல் சத்தம் கேட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தெரியும்ல அம்சு, எங்கள் ஆட்சி தான், நாங்கள் தான் ஆண்டிக்கிட்டே இருப்போம், தெரியும்ல.
மீன் குழம்பு பாருங்க,
நீங்கெல்லாம் அப்படி கொஞ்சம் ஒதுங்க ஒதுங்க, தள்ளி போய்க்கோங்க அம்சு, ஓகேவா?
புளி போதுமா என்னன்னு தெரியல.
நான் எவ்வளோ இதாக பேசிக்கிட்டு இருக்கேன், புளியை பற்றி நீ பேசிகிட்டு இருக்க.
எங்கள் வீட்டில் ரெண்டு கட்சி இருக்கு மக்களே.
ரெண்டா மூணா?
அவங்க அவங்க அப்பாவும் ஃபோன் பிடிச்சிட்டு இருக்கவனும் ஒரு கட்சி, நான் ஒரு கட்சி. நான் எந்த கட்சி ஜெயிக்க போகிறோம்
ஆ அப்பா எப்பமா இப்போ இந்த கட்சிக்கு மாறுச்சு?
அன்னைக்கே சொல்லிட்டு இருந்துச்சு.
அப்படியா? அப்பா இந்த கட்சியா? ஏன் எதனால இப்படி ஒரு டிசிஷன்லாம் எடுக்குது? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இளைஞருக்கு ஓட்டு போடுவோம்னா
எங்கள் வீட்டுக்காரர் மெயின், நான் நம்மூர். அதனால எங்கள் வீட்டுக்குள்ளே ரெண்டு விதம் இருக்குது.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எங்கே தான் நாங்கள் தான், நீங்கெல்லாம்.
காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் சினிமா பின்னாடி போகுது. அப்புறம் நீங்கள் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க.
நான் சொல்ல முடியாது, நீ சொல்கிற. எனக்கு கவுண்டர் நிறைய வருது.
ம் காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் சினிமா பின்னாடி போகுது மக்களே. அறிவுரை சொன்னாலும் புத்தி வர்றதே இல்லை.
நீ என்ன சம்பாதிக்கிறேன்னு தெரியுது அந்த வீடியோ மூலமா? எதிர்ப்பு சம்பாதிக்கிற. சப்ஸ்கிரைபர் எல்லாமே வேண்டுவாங்க, போக போக அண்டா காக்கசம் அபு காக்கசம் தான் இந்த வீடியோ போடும் போது. அது இந்த இது பர்டிகுலர் சீ இந்த இது வரும்போது.
இதில் எனக்கு புளி சளி பிடிச்சதுனால புளி உப்பு கண்டுபிடிக்கவே தெரில.
ஏன்னா எங்கள் அம்மா பூந்து விளையாடுவாங்க எப்பவும் குழம்புல.
புளி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மீன் குழம்பு புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்ல,
அம்மா நான் வச்சிருக்கனால நான் வச்சிருக்கனால எனக்கு சவுண்டு இங்கே அதிகமாக கேட்குமோ? என் கையில் இருக்கனால என் சவுண்டு தான் நிறைய கேட்கும்னு நினைக்கிறேன்.
தெரில தெரில. குழம்பு கொதிச்சிருச்சு, நான் மீன் போட போகிறேன். இந்த புளியை பாதி மிச்சம் மீதி கரைச்சி ஊற்றிட்டு
சைடில் சுண்டக்காய் போட்டு எங்கள் அப்பாவுக்கு சுண்டக்காய் குழம்பு, எங்களுக்கு மீன் குழம்பு. அப்படிதான் சார்?
மிச்சம் மீதி புளியெல்லாம் ஊற்றியாச்சு. புளி கம்மியாக இருக்கு.
டுன் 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 டுன். இது என்னது? புளிக்குழம்பில் புளிக்குழம்பில் ஒரு மீன் குழம்பு. அப்படிதானே சார்? ஆ என்னவும் சொல்லு.
மீன்
மீனா புளிக்குழம்பா சொல்லு. ஆ எங்கள் அம்மாவே ஒரு டிசிஷனுக்கு இப்போ வந்துட்டாங்க, புளிக்குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு. அப்படிதானே சார்?
மீன் போட போகிறேன்.
என்ன மீன்லாம் இருக்கு சொல்லு. ஆனால் இதில் என்னென்னா மத்தி மீன் மட்டும் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு மீனை ஏமாற்றி கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இந்த மீன் நல்லா இல்லை மக்களே, ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கு என்னமோ அது குழம்புல போட வேணாமோன்னு தான் தோணுது. ஆனால் இங்கே ரொம்ப பிரைட்டாக இருக்குது தெரியுமா?
எங்கள் வீட்டுக்காருக்கு மீன் பார்த்து எடுக்க தெரியாது. அம்மா சொன்னால் மட்டும் போகும்.
ம் இதெல்லாம் ரொம்ப பிரைட்டாக இருக்கு அம்சு.
வீடியோவா?
ஆமாம், ரொம்ப அந்த வெயிலுக்கு அடிக்குது. இந்த இது மேலே அடித்து இந்த சைடு ரிஃப்ளெக்ட் ஆகுறனால ரொம்ப வெளிச்சமாக இருக்கு. ஆனால் உன் பானையெல்லாம் தெரியுதே, பரவாயில்லையா?
என் மூஞ்சி மட்டும் எடு.
உன் மூஞ்ச மட்டும் எடுத்தால் எனக்கு குழம்பு தெரியல. உன் மூஞ்ச இப்போ ஜூமில் தெரியுது, பரவாயில்லையா? பரவாயில்லையா? பரவாயில்லையான்னு கேட்டேன்.
ம்
ம் ஏதாவது ஃப்ரை பண்ண போறியா?
ஆ
ஃப்ரை பண்ணுற ஐடியா இருக்கா?
ஆமாம், அங்கே வச்சிருக்கிறேன்.
எது இதுவா?
ம்.
ஆமாம் மக்களே, ஃப்ரையும் இருக்கிறது. வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல மிஸ். இப்போ இதானே ட்ரெண்டு, வாங்க சாப்பிடலாம் சொல்லுவாங்க. நீங்கள் வைக்கிற வத்த குழம்பு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு. என்ன மிஸ் சுண்டக்கா போடல?
எங்கள் வீட்டில் ஒரு ஆளுக்கு இந்த மீன் குழம்பு பிடிக்காது.
யாருக்கு? பிரேம்ஜிக்கா? அவ்வளோதான், இருபது நிமிஷம் வந்துருச்சு மிஸ். நான் கட் பண்ணிட்டு போகிறேன், பாய். என் டார்கெட் இருபது நிமிஷம். இருபது நிமிஷத்துக்கு எனக்கு கூலி வேணும்.
வந்துருச்சா? சரி, கட் பண்ணு.
ஆ இன்னும் ஆகலை ஆகலை.
கட் பண்ணணும், பொரிச்சு அதெல்லாம் எடுக்கணும்.
நீ எடு, தனியாக எடு, நீ தனியாக வீடியோ போடு. அவ்வளோதான் மக்களே. உங்களுக்கு இது வந்து எதுலமா வரும்? எந்த சேனலில் வரும்?
எனது கை இருக்கும்.
எனது கையிலே வந்துருமா? இப்போ என்ன எனது கையில் போட போறியா, ராணி விளாக்ஸில் போட போறியா?
நான் எனது கை எனது கை.
ஆ எங்கள் அம்மா இப்போ தான் திருந்தி இருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் மூளை கோளாறுபடி ஆயிடுது. ஒரு நாலு வருஷமா அஞ்சு வருஷமா எவ்வளோ வருஷமா அம்சா?
ம்
இப்படி ஜூமில் ஜூமில் வராத. ஆ சொல்லு, எவ்வளோ வருஷம் அம்சு?
அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷமா மூளை குளறுபடியில் இருந்தாங்க. அதாவது எவ்வளோ காசுப்பட்டு எவ்வளோக்கு வந்து எவ்வளோ காசுப்பட்டு இப்போ எவ்வளோல வந்திருக்க?
காசு தெரியல தெரியல.
ஆ ரெண்டு சேனல் வந்து நான் உயர்த்திடுவேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ எத்தனை என்ன சேனலில் வந்து உயர்த்தலான்னு இருக்க? ஒரே சேனல் தான் இப்போ இனிமே.
எனது கையை
எனது கையேடு அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
கையை நம்ம கையில் வச்சு யூஸ் பண்ணுற புத்தகம். என்னதுன்னா என்னோட புத்தகம், என்னோட டைரி.
டைரி, டைரி தானே? ஆ இந்த மாதிரி சேனல் நிறையா இருக்குது இங்கிலீஷ் பேர் வச்சு. அப்போ இது காப்பிரைட் சேனல் அப்படி தானே? சொல்லு அது. ஆ
நானே சுயமாக யோசிச்சது.
நீ சுயமாக யோசிச்சமான்னு தெரியலையே. இது வேறு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா ஷார்ட்டு? ஆ இந்த மாதிரி எடு அம்சு உன்னோட இதுக்கு. ஆ என்ன ஏ குண்டம்மா, உன்னோட இதுக்கு இந்த மாதிரி எடு, எப்படி எடு.
ம் சரி போ.
மீன் மட்டும் மேலே இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அந்த ஷார்ட்டுக்கு.
சரி.
அந்த இதுக்கு எடு வேணாம். கொஞ்சம் இப்படி
குழம்பு கெட்டியாக நான் தான் பார்க்கணும்.
நீ சாப்பிடுப்பா, கடைசியில் நீ வைக்க போகிறது வத்த குழம்பு. இப்போதான் எங்கள் அம்மா சம்பவம் பண்ணி முடிச்சாங்க.
மீன் குழம்பு ரெடி மக்களே. இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டு மீன் குழம்பு.
சுண்டக்காய் புட்டலை.
நான் மீன் குழம்பு எப்பவுமே பச்சை மிளகா போடுவேன், எனக்கு பிடிக்கும்.
ஆனால் சில பேர் பச்சை மிளகாய் சாப்பிடுவாங்க தெரியுமா? மீன் கொஞ்சம் வச்சு மீன் கொஞ்சம் வச்சு இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் வச்சு.
அது சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு அல்சர் வந்துடுச்சு.
சரி, உன் அல்சர் ஜேர்னியை சொல்லு பார்ப்போம்.
அது தனி வீடியோ போடுவாங்க. இது இது வந்து பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா இஞ்சி பூண்டுலாம் போட்டு வதக்கியிருக்கேன். இது வந்து நண்டுக்கு செல்ல விட்டாது, நண்டு கிரேவிக்கு இது செஞ்சுருக்கேன் மக்களே. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அப்புறம் மசாலா போட்டு நண்டு போடணும். மீன் குழம்பு வந்து போதுமா?
புகை அப்படியே பறக்குது, புகை அப்படியே அனல் பறக்குது.
ஆ மீன் குழம்பு இறக்க போகிறேன், அவ்வளோதான். மல்லித்தழை போட வேண்டியதான்.
ஃபாஸ்ட்டாக போட்டு மூடு.
இறக்க நெருக்கி வச்சு போட்டுருவேன். நான் இதை எடுத்து காட்டுறேன். மீன்
இந்த சைடு தூக்கு, அங்கே தூக்காத.
பரவாயில்ல,
இந்த சைடு தூக்குமா, அந்த சைடு தூக்காதம்மா.
அப்படி தூக்க முடியாது.
அதாவது அப்படியே.
இந்த இந்த தூக்கம் தூக்கம்.
ம் ஓகே. ஆ அந்த இது இல்லை.